அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு செவியேற்போம் கட்டுப்படுவோம் இன்ஷா அல்லாஹ். அவர்கள் தமது இறைவனின் வசனங்கள் மூலம் அறிவுறுத்தப்பட்டால் அவற்றின் மீது செவிடர்களாகவும் குருடர்களாகவும் விழமாட்டார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 25 வசனம் 73. முழுமையாக கட்டுப்படுதல். மாற்று மதத்தவர்களுடைய செயல்பாடுகளுக்கும் அவருடைய கற்பனை வேதங்களின் போதனைகளுக்கும் இடையே அகன்ற இடைவெளி இருப்பதை கண்கூடாக காண்கின்றோம். அவ்வாறில்லாமல் முஸ்லிம்கள் தங்களது வாழ்வின் அனைத்து கட்டத்திலும் எவ்விதமான தயக்கமும் இன்றி அல் குர்ஆனின் வழிகாட்டுதலுக்கேற்ப தங்களை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அதனுடைய அறிவுரைகளை அலட்சியப்படுத்தாமல் செவிதாழ்த்தி கேட்டு செம்மையாக செயலாற்ற வேண்டும். உங்களால் இயன்றவரை அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அவனது வார்த்தைகளை செவிமடுங்கள், கட்டுப்படுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 64 வசனம் 16. நம்பிக்கை கொண்டோரின் உள்ளங்கள் அல்லாஹ்வின் நினைவாலும் அவனிடமிருந்து இறங்கிய உண்மையினாலும் பணியும் நேரம் அவர்களுக்கு வரவில்லையா? அதற்கு முன்னர் வேதங்கள் கொடுக்கப்பட்டோரை போல் அவர்கள் ஆகாமல் இருப்பதற்கும் நேரம் வரவில்லையா? அல் குர்ஆன் அத்தியாயம் 57 வசனம் 16. அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள் என்று தமது வார்த்தையான அருள்மறைக்கு அடிபணிந்து நடக்குமாறும் அதிகமான வசனங்களில் அல்லாஹ் எச்சரிக்கை விடுத்துள்ளான். மேலும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைமறையான திருக்குர்ஆனையும் அதற்கு விரிவுரையாக திகழ்கின்ற தமது வாழ்வையும் திண்ணமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அறிவுரையை பகன்றிருக்கிறார்கள். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், இத்தூதருக்கும் கட்டுப்படுங்கள், உங்கள் செயல்களை பாழாக்கி விடாதீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 47 வசனம் 33. மேற்கண்ட பண்புகளும் மாற்றங்களும் நம்மிடத்தில் இருக்கின்றதா என்று ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். குர்ஆன் படித்தல், சொற்பொழிவுகள், மார்க்க இதழ்கள் மற்றும் துண்டு பிரச்சாரங்கள் இவற்றின் மூலம் தினந்தோறும் எத்தனையோ திருமறை வசனங்களை தெரிந்து கொள்கிறோம். ஆயினும் அவ்வசனங்களுக்கேற்ப அக மற்றும் புற ரீதியாக நம்மை திருத்திக் கொள்கின்றோமா? இப்படி நம்மிடத்தில் கேள்வி கேட்கப்படும் போது மௌனமாக தலையை தாழ்த்தி நிற்பதிலேயே தமது வாழ்வின் அவலநிலை அம்பலமாகி விடுகிறது.
ஆனால் இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருள்மறை அருளப்படுவதை நேரடியாக பார்த்த அவர்களின் மார்க்க பாசறையில் பயிற்சி பெற்ற மார்க்கத்திற்காக சொல்லெண்ணா துன்பங்களையும் துயரங்களையும் சந்தித்த நபித்தோழர்கள் திருமறையின் ஒவ்வொரு கட்டளைக்கும் மறு வினாடியே முழுமையாக கட்டுப்பட்டார்கள். அதனுடைய இரத்தின கருத்துக்களுக்கேற்ப தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொண்டார்கள். தீமையான விஷயங்களை தயக்கமின்றி தூக்கி எறிந்துவிட்டு நன்மையான காரியங்களின் பக்கம் விரைந்து சென்றார்கள். எந்த அளவிற்கெனில் அருள்மறையில் அல்லாஹ்வை புகழ்ந்து பாராட்டுகின்ற வகையில் அவர்களின் தியாக வாழ்க்கை இருந்தது. ஆதலால் பின்வருகின்ற அவர்களின் வாழ்க்கை சம்பவங்களில் இருந்து நாமெல்லாம் நல்ல முறையில் படிப்பினையை பெற்றுக்கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.